வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவு கடந்த 2024ம் ஆண்டில் புதிய உச்சத்தை எட்டியதாக ஐநாவின் வானிலை அமைப்பான உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2024ம் ஆண்டில் வளிமண்டலத்தில் காணப்பட்ட கரியமில வாயுவின் அளவு 1957ம் ஆண்டில் அளவீடு தொடங்கியதற்கு பிறகு அதிகபட்ச பதிவாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். 1960ஆம் ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் வளிமண்டலத்தில் உள்ள கரியமில வாயுவின் உயர்வு விகிதம் தற்பொழுது 3 மடங்காகி உள்ளதாகவும், மனிதர்களின் செயல்பாடுகள் மட்டுமின்றி வழக்கத்தை விட அதிகமாக உலகின் பல்வேறு பகுதிகளில் பரவிய காட்டுத்தீயும் நிலைமையை மோசமாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. உலக நாடுகள் கரியமில வாயு உமிழ்வை குறைப்பது காலநிலைக்கு மட்டுமின்றி பொருளாதார பாதுகாப்பு மற்றும் சமூக நலனுக்கு மிகவும் அவசியமானது என்றும் உலக வானிலை அமைப்பின் அறிக்கையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.